இறை இயேசுவில் எனக்கு அன்பார்ந்தவர்களே, நம் ஜீவனுள்ள தேவனின் உயிருள்ள வார்த்தைகளை தினமும் கேட்பதன் மூலம் உங்களுக்கு நன்மையும் ஆசியும் உண்டாவதாக. இன்றைக்கு நம் உள்ளத்தில் ஆண்டவர் பேச விரும்புகிற திருவசனம் மத்தேயு பதினான்காம் அதிகாரம் இருபதாம் வசனம். அனைவரும் வயிறார உண்டனர். எஞ்சிய துண்டுகளை பன்னிரண்டு கூடைகள் நிறைய எடுத்தனர். இறையேசுவில் எனதருமை நண்பர்களே, உங்கள் அனைவருக்கும் நம் இயேசுவின் அன்பை உரித்தாக்குகின்றேன். இன்றைய புனிதராம் புனித ஜான் மரிய வியானி மறை பணியாளரிடம் நமக்காக இறையேசுவிடம் பரிந்து பேசி அவரின் மேலான இரக்கத்தை பெற்றுத் தரும்படி ஜெபித்துக் கொள்வோம். இன்று ஆகஸ்ட் மாதம் நான்காம் தேதி திங்கள் கிழமை. எப்படி இருக்கிறீர்கள்? நன்றாக இருக்கிறீர்களா? இயேசுவை மகிமைப்படுத்துங்கள். உங்கள் வாழ்க்கையில் அவருக்கு முதன்மையான இடத்தை கொடுங்கள். உங்கள் வேலையிலும் கொடுங்கள். அப்போது நிச்சயம் நீங்கள் மகிழ்ந்திருக்க, கஷ்டங்களெல்லாம் உங்களை விட்டு கடந்து போக இயேசு துணை செய்வார். நீங்கள் வாழ்க்கையில் ஜெயிப்பது நிச்சயம். ஆண்டவரை மறக்க, இயேசுவை அன்னை மரியை விட்டு பின்வாங்க பல டிஸ்ட்ராக்ஷன்ஸ் நம் வாழ்க்கையில் பணியில் வரும். அவற்றிற்கெல்லாம் இடம் கொடுக்காதீர்கள் நண்பர்களே. எளிதாக ஆசிர்வாதத்தை பிசாசானவன் பறித்து கொள்வான். எச்சரிக்கையாயிருப்பது அவசியம். சில நாட்களில் நமக்கு ஜெபிப்பதற்கே மனம் இல்லாதது போல இருக்கும். சலிப்பாய் தோன்றும். என்ன ஜெபித்து என்ன மாற்றம் வந்தது என்பதாய் நினைப்பீர்கள். இயேசு ஒரு நாளும் உங்களை மறக்கவே மாட்டார். சரியான நேரத்தில் விடை வரும், பதில் தருவார். அதுவரை கணவன் மறந்தால் மனைவி ஜெபிக்க உற்சாகப்படுத்த வேண்டும். பிள்ளைகளை பெற்றோர் என்கரேஜ் பண்ணி குடும்பம் ஜெபம் செய்ய அழைக்க வேண்டும். பரலோக மந்திரம், அருள் நிறைந்த மரியே ஜெபம், காவல் சமணசு ஜெபம், கிருபை தயாபத்து மாதாவாய் இருக்கிற ஜெபம், இதையெல்லாம் பிரிண்ட் எடுத்து வீட்டில் நீங்கள் ஜெபிக்கும் இடத்தில் ஒட்டி வையுங்கள். பிள்ளைகள் பார்த்து சொல்லி கற்றுக்கொள்ளட்டும், பழகட்டும். வசனம் கூறுகிறது, நான் காட்டிய வழியில் என் மக்கள் நடந்திருந்தால் எவ்வளவோ நலமாயிருக்குமே என்பதாய். இப்படி ஒரு வசனம், இப்படி ஒரு பேச்சு சில வருடங்கள் கழித்து நம் வாயிலிருந்து வரக்கூடாது. நம் பிள்ளைகளுக்கு நாம் தான் ஜெபிக்க கற்றுக் கொடுக்க வேண்டும். பேசிக்கான சில பிரேயர்ஸையாவது அவர்களுக்கு நாம் சொல்லித்தர வேண்டும்.
சரி, மற்றொரு வசனம் இன்றைய முதல் வாசகத்தில் உள்ளது. விரைவில் அவர்களுடைய எதிரிகளை அடக்குவேன், என் கை அவர்களின் பகைவருக்கு எதிராக திரும்பும் என்று கூறுகிறது. பார்த்தீர்களா? உங்களுடைய பகைவர்களை எதிர்த்து நீங்கள் எதுவும் செய்ய வேண்டியது இல்லை. உங்களுடைய எதிரிகளை எதிர்த்து கொண்டு பணியிடத்திலும் பிசினஸிலும் நீங்கள் பாடுபட வேண்டிய அவசியமே இல்லை நண்பர்களே. அனைத்தையும் இயேசு பார்த்து கொள்வார். அவரின் கண்கள் என்றுமே உறங்காது, உங்கள் மேல்தான் நோக்கமாயிருக்கும். சரி, இன்றைய நற்செய்தி வாசகம் என்ன கூறுகிறது? இயேசு செய்த ஐந்து அப்பம் இரண்டு மீன் புதுமையை பற்றி கூறுகிறது. அதிலிருந்து நம் வாழ்க்கைக்கு இயேசு கூறும் ஆலோசனை என்ன இருக்கிறது பார்ப்போமா? திருமுழுக்கு யோவான் கொலை செய்யப்பட்டதை கேள்விப்பட்டு தனிமையான ஓர் பாலைவனத்திற்கு செல்கிறார் இயேசு. அதை அறிந்த ஊர் மக்கள் திரளாக இயேசுவை பின்தொடர்ந்து வந்தனர். தன்னை தேடி கால்நடையாகவே வந்த அந்த பெரும் கூட்டத்தை பார்த்து ஆண்டவர் இயேசு பரிவு கொண்டார். ஆம், தன்னை பாசத்தோடு தேடுகிறவர்களை இயேசு அதிகமாய் நேசிக்கிறார். ஈவினிங் ஆனவுடன் அந்த பாலைவனத்தில் எதுவும் கிடைக்காது உண்பதற்கு, இவர்களை அனுப்பிவிடலாம் இயேசுவே ரபி என்று சீடர்கள் இயேசுவிடம் கூறுகின்றனர். ஆனால் இயேசு, அவர்கள் செல்ல வேண்டியது இல்லை, நீங்களே அவர்களுக்கு உணவு கொடுங்கள் என்கிறார். தன்னை தேடி வந்தவர்களை திருப்திப்படுத்தாமல் வெறும் கையா இயேசு என்றுமே அனுப்பவே மாட்டார் நண்பர்களே. அங்கே இருந்ததோ வெறும் ஐந்து அப்பம் இரண்டு மீன் துண்டுகள்தான். இயேசு என்ன செய்தார் தெரியுமா? ஒருவனிடம் இருந்து அதை வாங்கி அன்னார்ந்து பார்த்து ஜெபிக்கிறார். தன் தந்தையிடம் ஜெபிக்கிறார். அப்பங்களை பிட்டு பின்னர் அங்கே இருந்த அனைவருக்கும் வயிறார உண்ண கொடுக்கிறார். அனைவரும் மனதார வயிறார பசி தீர உண்டனர். அது மட்டுமல்ல, பனிரெண்டு கூடைகள் நிறைய மீதமும் எடுத்தனர். கையில் இன்று என்னிடம் கொஞ்சமாகத்தான் இருக்கிறது என்றாலும் அதை நினைத்து நீ கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. வெறும் ஐந்து அப்பம் இரண்டே இரண்டு மீன் ஒருவருக்கு மட்டும்தான் பட்டும். ஆனால் அதை வைத்து ஐந்தாயிரம் பேருக்கு உணவு கொடுத்தவர் நம் இயேசு. ஆதலால் உங்களிடம் இருக்கும் கொஞ்சத்தை இயேசு ஆசிர்வதித்து என்று தந்தால் அது பல மடங்காக பெருகும் நண்பர்களே, நிச்சயம் பெருகும். உங்கள் தேவைகள் சந்திக்கப்படுவதோடு மட்டும் இல்லை, மீதியும் உங்களிடம் இருக்கும் பாருங்களேன். அப்படி தேவைக்கு மேல் ஆசிர்வதிப்பவர்தான் நம் அன்பான இயேசு. உங்களுக்கும் நிச்சயம் இந்த நாளிலே செய்வார். ஜெபிக்கலாமா? இயேசுவே, எங்களிடம் இருக்கும் சம்பத்துக்களை நீர் தொட்டு ஆசிர் ஆசிர்வதித்து தாரும். அப்போது அது பலுகி பெருகும். எங்கள் தேவைகள் சந்திக்கப்படும். மீதமும் நாங்கள் எங்கள் வாழ்க்கையில் எடுக்க எங்களுக்கு துணையாய் வந்து எங்களோடு இருந்து குடும்பத்திலும் பணியிடத்திலும் எங்களை ஆசிர்வதியும் இயேசுவே. ஆமேன். இயேசு கிறிஸ்துவின் பெரிதான நாமத்தின் நிமித்தம் ஜெபிக்கிறோம். ஆமேன். ஒவ்வொரு நாளும் உங்கள் உள்ளத்தில் ஆண்டவர் பேச விரும்புகிற இறை வார்த்தையை தெரிந்து கொள்ள Rosary Prayers சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மேலும் உங்கள் நண்பர்கள் மற்றும் உறவினர்களுடன் ஷேர் செய்யுங்கள். நன்றி.